Taste Daily. Taste the Daily.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
நாலு வெறி நாய் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. கதவை திறந்து ஒருத்தரை வெளியில் இழுத்து விட்டீங்கன்னா போதும். கிளம்பிட்டீங்களா ரைட்டு போயிட்டு வாங்கன்னு கதவை தா போட்டிங்கன்னா போதும், நாய் கடிச்சா செத்துருவான். அந்த மாதிரி வெறி பிடித்தவர்கள் மத்தியில் தமிழை கொண்டு இழுத்து விடுறாங்க. இப்போ கமலஹாசனை மட்டும் பிரச்சனை, thuglife படத்துக்கு மட்டும் பிரச்சனை, நம்மளாம் என்கிட்ட அடி வாங்கி சாப்பிட்டுன்னு விட்டுருவோம். தாய்மொழி தமிழை கொண்டு போய் லிங்க் பண்ணி ஏதோ இவங்க த இது மாதிரி கொண்டு போய் அங்கே போடணுன்னே அவன் தமிழனை தூக்கி செருப்பால் அடிப்பான். கமலஹாசனை நான் வந்து தமிழராக ஏற்க மாட்டேன். தமிழ் தமிழ் பேசுகிறவன்லாம் தமிழன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன்லாம் தமிழர் லிஸ்ட்டில் வந்து. கமலஹாசன் நம்ம வீட்டு குழந்தை இல்லை, நம்ம நம்ம ஏரியா குழந்தைன்னு வச்சு. கமல்னால இந்த நாட்டுக்கோ வீட்டுக்கோ தமிழனுக்கோ எந்த பிரயோஜனமும் கிடையாது.
நான் தமிழ்நாட்டுக்காக எப்பவுமே பேசிட்டு இருக்கேன்.
ஈழத்தமிழ் பிரச்சனையில் கமலஹாசன் ஏதாவது கருத்து சொல்லியிருக்காப்லையா? ஈழத்தமிழருக்கு ஆதரவாக ஏதாவது சொல்லியிருக்காப்லையா? ஒரு மண்ணாங்கட்டி மண்ணா கிடையாது. அதில் ஏன்னா அவங்கெல்லாம் சுயநலவாதி. இது உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய கொடுமைகளை கூட கண்டிக்க முடியாத ஒரு
வேடன்கிற ஒரு பையன் கேரளால பாலஸ்தீனத்தை கொடியை வச்சு அந்த காசா மக்களுக்காக ஒரு புரட்சி பாட்டுலாம் பாடினாரு. அவருக்கு இருக்கிறது கூட கமலுக்கு இல்லைங்கிற ஒரு விமர்சனம் வருது.
அவருக்கு இருக்கேன்னு அவரை சாதாரணமாக சொல்லலாம். அவன் தாங்க உயர்ந்தவன்.
ம் ம்
நீங்கள் வந்து அவனை போய் அவருக்கு இருக்கிறது கூட இவருக்கு இல்லைன்னா இவர் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர்லாம் கிடையாது. ஏன்னா பெத்த அப்பா அம்மாங்க அன்புமணி ராமதாஸ், இது ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. பெத்த அப்பா அப்படியே இருக்கார். இது கமலஹாசனான வாழ்ந்தவர்கள் யாராவது காட்டுங்க அப்படின்னா.
குடும்ப அரசியல் தமிழ்நாட்டையே குழி தோண்டி புதைக்கிறாங்க திமுகன்னு சொல்லி எதிர்த்து அரசியல் ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு உடன் வந்திருக்கீங்க, எப்படி உங்களோட பதில் என்ன சார்?
நாட்டுக்கு தேவை, அதனால் வந்திருக்கிறேன்.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், கமலஹாசன் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய தலைவர், நடிகர், பழம்பெரும் நடிகர். அவர் சமீபத்தில் ஒரு படம், ஆ
பழம்பெரும் நடிகர்னு சொல்லாதீங்க, வயசானா கூட இப்போ வரைக்கும் நடிச்சுட்டு தாங்க இருக்கார்.
அதான் இப்போ ஒரு பெரிய மணிரத்னத்துடைய ஒரு படத்தில் வந்து நடிக்கிறாரு.
நீங்கள் பாகவதரை சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, பழம்பெரும் நடிகர்.
அதுக்கான ஆடியோ லஞ்ச், அந்த ஃபங்க்ஷன்லாம் நினச்சி அதில் சில அரசியல் பேச்சுகள்லாம் அவர் பேசினார். இருந்தாலும் ஒரு கன்னட நடிகருடைய சிவராஜ் முன்னாடி வந்து கன்னட மொழி வந்து தமிழ் மொழியில தான் பிரிஞ்சிச்சின்னு சொல்லி அந்த தகவல் பார்த்துருப்பீங்க. பெரிய சர்ச்சையை கிடக்கு சார்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
கன்னடாவில் பேனர்லாம் நேற்று நைட்டு கிழிச்சு, தேட்டரோட அந்த போஸ்டர்லாம் எல்லாத்தையும் கிழிச்சு தூக்கி போட்டிருக்காங்க கமலை. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை? இதுக்கு பின்னாடி என்ன மர்மம் என்ன சார்?
அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி நம்ம பார்க்கணுன்னா, ஒரு பையன், நம்ம வீட்டு பையன் நம்ம வீட்டு பையன் ஒரு ஒரு ஏழு எட்டு வயசு பையன் உங்கள் கண் முன்னாடியே போய் எய்த்த வீட்டு பிள்ளைய மூக்கில் குத்தி ரத்தம் வர வச்சுட்டு ஓடி வந்துடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
அதான் சார், தேவையில்லாத வம்பு எதுக்கு பா தம்பி?
அது சொன்னால் அவன் விட்டுருவானா எய்த்த வீட்டுக்காரன் உங்களை?
அப்போ நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க? எதிர் வீட்டுக்காரன் சப்போர்ட் பண்ணி நீ வந்து என் பையன் மூஞ்சி மாதிரி உடச்சிட்டு வரணும்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. தப்பு செஞ்சது உங்கள் பையனாக தான் இருக்கும். பெத்த மனம் எப்படி உங்களுக்கு விட்டுரும்? ஒருவேளை சாரின்னு மன்னிப்பு கேட்கலாம், இல்லை மருந்து வாங்கி போடலாம், ஆஸ்பத்திரி கூட்டு வரேன்னு சொல்லலாம். அதுக்காக நீங்களே உங்கள் மகனை நீங்கள் வாங்க, நீங்கள் ரெண்டு குத்து இந்த மூஞ்சி மாதிரி அந்த நாயை உடச்சு விடுங்க அப்படின்னு சொல்லுவோமா? நம்ம சொல்ல மாட்டோம்.
அது ஒத்துக்காது.
இது அராஜகம் பிடிச்ச அக்கிரமம் பிடிச்ச பிள்ளையாக இருந்தால் கூட நம்ம நம்ம பிள்ளைன்றதுக்காக காப்பாற்றி தான் ஆகணும். புரியுதா உங்களுக்கு? இது வாயை வச்சுட்டு சும்மா இருக்காது, இது பிறந்ததே அந்த குடும்பத்துக்கு இழுக்கு அப்படிலாம் வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைய என்ன இருந்தாலும் நம்ம குடும்பத்து குழந்தைய நம்ம கடைசியில் என்ன பண்ணுவோம், சரி தொலைதா நீ மேட்ரை முதல்ல முடிப்போம், அப்புறம் இதை வச்சு உள்ளே சாத்துவோம் நம்ம நினைப்போமா இல்லையா? இந்த மாதிரி தான் இப்போ நம்ம kamallahassan. kamallahassan நம்ம வீட்டு குழந்தை இல்லை, நம்ம நம்ம ஏரியா குழந்தைன்னு வச்சு. கமலஹாசனை நான் வந்து தமிழராக ஏற்க மாட்டேன். தமிழ் தமிழ் பேசுகிறவங்களாம் தமிழன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன்லாம் தமிழர் லிஸ்ட்டில் வந்து அவர்கள்லாம் இங்கே படித்தவங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த வேலை பா இப்போ
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா த கமலஹாசனுக்கு உரிமையே இல்லாத மாதிரி இருக்கு.
உரிமை இல்லைன்னு இல்லை, கமலஹாசன் தமிழர் இல்லைன்னு ஏன் சொல்கிறேன்னா, தமிழனுக்கு எந்த பிரச்சனை வந்த போதும் கமலஹாசன் வந்ததில்லை. அப்புறம் எப்படி தமிழன் ஆக முடியும்? ஈழத்தமிழ் பிரச்சனையில் கமலஹாசன் ஏதாவது கருத்து சொல்லியிருக்காப்லையா? ஈழத்தமிழருக்கு ஆதரவாக ஏதாவது சொல்லியிருக்காப்லையா? ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணது கிடையாது. அந்த ஈழ போராட்டம் நடத்தலை. ஏன்னா அவங்கெல்லாம் சுயநலவாதி. சரி, இப்போ காசா பிரச்சனை நடக்குது, கமலஹாசன் கருத்து கேட்டுருவீங்களா நீங்கள்? கே கேட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். காசாவில் இத்தனை பேர் நாற்பத்தி நாற்பத்தாறாயிரம் பேரை கொண்டிருக்காங்களே, இது உங்கள் கருத்து என்னன்னு மட்டும் ஒரு பத்திரிக்காரனாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் போய் வாங்கி கொடுங்க பார்ப்போம். ஒரே ஒரு கருத்து, கருத்து இல்லைன்னாலும் வாங்கி கொடுங்க, பேச மாட்டாங்க. காசா எங்கே இருக்குது? கமலஹாசன் காசாக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஆனால் கருத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவங்க வாழ்வியல் பிரச்சனை. இவன் அமெரிக்காவுக்கு போகிற விசாவை தடுத்துருவாங்க. kamal அமெரிக்காவுக்கு போக முடியாதுங்க, விசாவில் ஆப்படிச்சிருவாங்க. நீங்கள் எங்கே போய் மேக்கப் போடுவீங்க? அப்போ வந்து உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் நடக்கக்கூடிய கொடுமைகளை கூட கண்டிக்க முடியாத ஒரு மிக மோசமான
பிரபலம் ஒரு கருத்தை சொன்னாலும் பல கோடி மக்களை போய் சேரும். விஸ்வரூபம் படம் வந்து தன்னுடைய படம்னு சொல்லி பிரஸ் மீட் கொடுத்து அழுது இந்த நாட்டை விட்டு நான் ஓட போறேன் அப்படி இப்படிலாம் கதறினதை பார்க்க முடிஞ்சுச்சு.
சொன்னாருங்க. மக்களுக்காக என்னைக்கா பேசி பார்த்துருக்கீங்களா?
ஆஹ் ஆனா இன்னொரு இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும் சார்.
அந்த மாதிரி கதறி
இப்ப வேடனுங்கிற ஒரு பையன் கேரளால பாலஸ்தீனத்தை கொடியை வச்சு அந்த காசா மக்களுக்காக ஒரு புரட்சி பாட்டுலாம் பாடினாரு. அவருக்கு இருக்கிறது கூட கமலுக்கு இல்லைங்கிற ஒரு விமர்சனம் வருது.
அவருக்கு இருக்கேன்னு அவரை சாதாரணமாக சொல்லலாம். அவன் தாங்க உயர்ந்தவன்.
ம் ம்
நீங்கள் வந்து அவனை போய் அவருக்கு இருக்கிறது கூட இவருக்கு இல்லைன்னா இவர் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர்லாம் கிடையாது. இவர் பெரிய டுபாக்கூர், அதை முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்கள் சகப்பா தாடி கிடிலாம் வச்சுட்டு பர்ஸை கிழிச்சு போட்டுட்டு சட்டையை டிசைன் பண்ணி உள்ளே தைக்கிற பாக்கெட்டை வெளியே வச்சு தைச்சிட்டு வந்தால் ஒரு பெரிய ஆள் அவர் அப்படி நீங்கள் பார்க்காதீங்க. கமலஹாசன் அவர்களை பொறுத்தளவுக்கு அவர்களால் ஒரு ஆணி பிரயோஜனம் கிடையாது இங்கே தமிழ்நாட்டில். கமலஹாசன் தன்னுடைய வாழ்நாளில் இப்போ எழுபது வயசு ஆகுது. ஒரு இப்போ கத்தி கதறி தன்னோட படத்தை ஜெயலலிதா தடை செய்கிறான்னு மாடியிலேருந்து கத்துனாரு, சைட்லேருந்து கத்துனாரு, சந்துலேருந்து கத்துனார்ல. மக்களுக்காக மக்கள் பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு இது மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி நான் அமெரிக்கா போகிறேன், இந்த நாடு சரியில்லை, இவ்வளோ டேக்ஸ் போட்டு தாளித்து எல்லாத்தையும் கொல்றான், டீசல் விலையை எவ்வளோ உயர்த்தி வச்சிருக்கான், நாசகாரங்க உயர்த்தி வச்சிருக்கான், சட்டங்களை மாற்றி வச்சிருக்கான், அராஜகம் அக்கிரமம் நடக்குது, மெஜாரிட்டிக்கு எதிராக மைனாரிட்டிக்கு எதிராக அப்படிலாம் பண்ணுறான். நான் வந்து கடவுள் மறுப்பாளன், எப்படி கடவுளை வச்சு நீ அரசியல் நடத்தலாம், நான் பெரிய மறியல் பண்ண போகிறேன், பண்ணியிருக்காரா? இல்லை தமிழ்நாட்டு பிரச்சனைக்கே வாங்க, ஏதோ ஒன்று, இந்த ரோடு சரியில்லை, தேனாம்பேட்டை ரோடு குண்டும் குழியுமா இருக்குது, எல்லாரும் வாங்க சென்னை ரோடெல்லாம் வந்து நல்லா போடுங்க அப்படின்னு ஏதாவது போராட்டம் பண்ணிருக்கேன். எந்த நான் ஜெயலலிதா பீரியடாக இருக்கட்டும், இப்போயா இருக்கு, இந்த நாற்பது வருஷத்தில் எம்ஜிஆர் பீரியடாக இருக்கட்டும், அப்போ விவரம் தெரியாது கமலஹாசன் எம்ஜிஆர் பீரியட் ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணியிருக்காரு, ரோடு சரியில்லைன்னு பண்ணியிருக்காரா? தண்ணி வரல, சென்னையில் தண்ணி பஞ்சம் வந்துச்சு ஜெயலலிதா காலகட்டத்தில், டேங்கு டேங்காக தண்ணி, அன்னைக்கு ஏதாவது சரி தண்ணி போராட்டம் பண்ணல, ஒரு பத்து டேங்க் லா லாரி டேங்க்கு நான் காசு தரேங்க கொடுத்துருக்காரா? அப்புறம் என்னத்தை நீங்கள் போய் கமலஹாசன் பற்றி இது பண்ணி எவனோ அடித்து சாவட்டும் அப்படி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த மொழியை கொண்டு போய் லிங்க் பண்ணிடுறாங்க இவங்க. இவன் தப்பி இவங்க தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கமலஹாசனை மட்டும் பிரச்சனை, thuglife படத்துக்கு மட்டும் பிரச்சனை, நம்மளாம் என்கிட்ட அடி வாங்கி சாப்பிட்டுன்னு விட்டுருவோம். தாய்மொழி தமிழை கொண்டு போய் லிங்க் பண்ணி ஏதோ இவங்க த இது மாதிரி கொண்டு போய் அங்கே போடணும்னா அவன் தமிழனை தூக்கி செருப்பால் அடிக்கிறான், தமிழை தூக்கி. அப்போ நம்ம இறங்கி குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆளாகும்.
சார், இப்போ இது பேன் இந்தியா மூவினால இவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணால் இந்தியா முழுவதும் திசை திருப்பலாம்ல.
அதுதான் அதுக்காக தான் பண்ணுறது. இது வந்து கமலஹாசனுக்கு இவ்வளோ நாள் தெரியலையோ, இவ்வளோ நாள் இந்த இது தெரியாது, தமிழ்லேருந்து கன்னடத்தில் வந்து எவனா கேட்டான்.
ஆ
இப்போ இதெல்லாம் கமலஹாசன் திட்டம் போட்டு தன் படத்துக்கான பப்ளிசிட்டி தேடினது தான் இதெல்லாம்.
எங்க தோல்வி அடைஞ்சிருமோ இவ்வளோ பல கோடி பட்ஜெட் படம்.
இல்லை தோல்வி அடைஞ்சிருமோன்னு இல்லை, பண வெறி.
ம் ஆ
இப்போ இது ஏதாவது ஒன்றை பண்ணி பணத்தை ஓட வைக்கணும். தன்னுடைய வாழ்நாளில் இவ்வளோ நாள் கமலஹாசன் ரஜினியை பற்றியோ யாரை பற்றியும் பெருமையாக பேசினதே இல்லை, சிவாஜி கணேசனை தவிர எந்த சக நடிகையும் சரி யாரையும் கீழே இருந்தவனையும் பாராட்டினதே கிடையாது.
ம்
வாயில் அப்படியே வடை சுடுற மாதிரி மாவை பரட்டி கிரட்டி சொல்லிட்டு போகிற கமலஹாசனுக்கு இன்னைக்கு சிம்புவை கூப்பிட்டு பாராட்டுறாப்புல, சிம்பு அரசியலில் இறக்கி விட்றாப்புல. சிம்பை நீங்கள் வந்து வருங்கால சந்ததி பார்க்கணும், சிம்புக்கு தெரியாதா? ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் இறக்கி விட்டு தெருவில் விட்டு மணிரத்னத்தை கொண்டு வந்து தெருவில் இழுத்து விட்டு தன்னுடைய படம் வெற்றி அடையணுன்றதுக்காக என்னென்னமோ வடையை சுட்டு
சார், இப்போ இந்த இந்த விஷயம் வந்து கன்னடால வந்து பாஜக அங்கே ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கு சார். இப்போ இவர் சொன்ன இந்த ஒரு வார்த்தை, ஆ இப்போ இதுக்கு இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகள்லாம் வேற போராட்டம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இது ஒரு இது ஒரு வேலையா இருக்கும்ல சார்.
இதுதாங்க இழுத்து விட்டுறதுன்றதுங்க. புரியுதா? ஏங்க நாலு வெறி நாய் ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க, கதவை திறந்து ஒருத்தரை வெளியில் இழுத்து விட்டீங்கன்னா போதும், கிளம்பிட்டீங்களா ரைட்டு போயிட்டு வாங்கன்னு கதவை தா போட்டிங்கன்னா போதும், நாய் கடிச்சா அவன் செத்துருவான்.
ம்
அந்த மாதிரி வெறி பிடித்தவர்கள் மத்தியில் தமிழை கொண்டு இழுத்து விடுறது.
அதுதான் சார், இப்போ இதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம்ல சார்?
அப்போ அந்த வெறி பிடித்த நாய்கள் வந்து அரசியல் செய்வதற்காக என்னடா அவங்களுக்கு பிரச்சனை? இப்போ இப்போ வந்து இது தமிழ் மொழியை விட த தமிழ் மொழியிலேருந்து போனது தான் கன்னடம்ட்டான். நீ கன்னட மொழியிலேருந்து போனது தமிழ்னு சொல்லிட்டு போ.
முடிஞ்சு போச்சு. ம் ஒரு சீமான் வேற பிரஸ் பண்ணி கிழிச்சா கிளியை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு.
ஆமாம், இதுக்கு என்னத்துக்கு நீ பேனரை கிழிக்கிற? எதுக்கு வந்து சினிமா?
இப்போ இந்த செய்தி அங்கே போச்சுன்னா இப்போ பார்டர்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் பிரச்சனை போடுறாங்க.
அதை தான் இது ஏழரையை கூட்டி இவங்க பூரா வந்து எதுக்குன்னா தமிழ்நாட்டு சட்ட ஒழுங்கை கெடுக்கிறதுக்கு, அங்கே தமிழனை அடித்து விரட்டுறதுக்கு.
ஆ ம் இதுக்கு பின்னாடி பாஜகவும் இருக்கு.
பாஜகவோட இதுதான் அதுதான் அதான் நான் சொல்கிறேன்ல, பாஜக நாயின்னு சொல்கிறேன் நீங்கள் நினச்சிடாங்க, தப்பாக நினச்சிடாங்க. தெருநாய் நாலு சண்டை போட்டுட்டு இருக்கு வெளியிலன்னா ஒருத்தனை கதவை திறந்து வெளியில் தள்ளி தாப்பா போட்டிங்கன்னா நாய் கடிச்சது போயிடுவான். அந்த மாதிரி தான் இப்போ இவங்க பிளான் பண்ணுறாங்க. அங்கே தெருநா வெறி நாய்கள் சுற்றிக்கிட்டு இருக்குங்க, இதை என்ன பண்ணலாம்னு சொல்லி kamallahassan தமிழை இழுத்து வெளில தள்ளி விட்டு கதவை சாத்திட்டான்.
அவர் சேஃப் ஆகிட்டாப்ல,
kamallahassan நாய் கிடைக்காது, வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படி நாய் கிடைக்காது.
வெளியே வந்தால் தானே.
எவனா வெளியே தள்ளி விட்டுட்டு கத்தி விட்டா ஐயோ பாருங்க நாய் வெறி நாய் இவ்வளோ கடிக்குது வைக்குது அப்படின்னா வெறி நாய்க்கு அவனுக்கு உள்ள சண்டையாக மாற்றி விட்டுருவாங்க.
சார், இப்போ இவ்வளோ பேசிக்கிட்டு இவருக்கு வந்து திமுக கூட்டணியில் வந்து ஒரு எம்பி சீட்டு வேற கொடுத்துருக்காங்க.
அது ஏற்கனவே கொடுத்துட்டாங்க.
இது எப்படி ச எப்படி சமாளிக்க போகுது திமுக? அங்கே போயிட்டு பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் ஏதாவது பேசுகிறாருன்னா ஆ
இல்லை, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, சமாளிச்சிடலாம். இது kamallahassan படத்துக்காக பண்ணது, அது வேற ரூபத்தில் போயிடுச்சு.
ம் ஆனால் சொல்லிடுவாங்க திமுக இந்த மாதிரி இருந்துக்கோங்கன்ட்டு.
இல்லை, திமுகவில் ஒன்று இன்னி ஒன்று சொல்கிறதுக்கு எல்லாம் கைமீறி போயிடுச்சு. இல்லை, இப்போ கைமீறி போயிடுச்சு. அங்கே கர்நாடகாவில் என்ன பண்ணுறான், பாஜகக்காரன் வந்து இது எடுத்தோடனே காட்டுமிராண்டிகள் தானே இருக்காங்க எல்லாம், மொழி வெறியங்கள்லாம். இந்த காட்டுமிராண்டி பயலுக்கு என்ன பண்ணுவான்னா அவன் பிரச்சனை பண்ணுறான்னு இவன் கேஸ் போடுவான்,
அங்கே அதான் கா காங்கிரஸ் ஆட்சி வேற நடக்குது, அங்கே வேற பிஜேபி ப்ரெஷர் கொடுக்குறாங்க, எப்படி நீ சும்மா இருக்க சித்தராமையா கண்ணன்.
சும்மா இருக்கேன்னு சொல்லி சித்தராமையா அவர் கேஸை போட்டிருக்காங்க.
ஆ ம் ம்
இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட்னு தெரியல. இந்த நாடு எதை நோக்கி போகுது, சட்ட ஒழுங்கு எதை நோக்கி போகுதுன்னே தெரியல.
ம்
இதுக்கு எதுக்குடா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்? இப்போ நீ கத்தனுக்கு சித்தராமையா மேலே நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
எங்கே போய் விட்டுருக்காரு பாருங்க kamal.
கல kamal விட்டாருன்றதை பொறுத்தளவுக்கு கமல்னால இந்த நாட்டுக்கோ வீட்டுக்கோ தமிழனுக்கோ எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம்
இப்போ தமிழ் மக்கள் என்ன பண்ணலான்னா, நீ தமிழை ஒரு அக்ரிமெண்ட் போட்டாயின்னு வைங்க. பாட்சா படம் பார்த்துருக்கீங்களா? இப்போ வந்து ரகுவர மாதிரி இருக்காங்கன்னு வச்சுங்க, யார்? சித்தராமையா. இங்கே பார் அப்படின்னோடனே நம்ம பார்க்கணும், இங்கே பாருன்னு சொல்லி கமலை கொண்டு விட்டுறணும். உனக்கு kamal தானே வேணும், வச்சுக்க, தமிழை விட்டுரு, கமலை வச்சுக்க.
நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்கப்பா பேசி.
thuglife ஓட பென்ட்ரைவை கொண்டு போய் கொடுத்து நீ போட்டாலும் சரி, தீயை வச்சு கொளுத்துனாலும் சரி, இந்த இந்த ஆளையும் சேர்த்து வச்சுக்க, தமிழை பற்றி பேசாத. நீ தமிழ்லேருந்து கன்னடம் வந்துட்டு நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலைனாலும் தமிழ் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். நீ ஒத்துக்கிட்டதுனால ஒத்துக்காமல் போகிறதுனால ஒன்றும் கிடையாது. ஏன்னா பெத்த அப்பா அம்மா அன்புமணி ராமதாஸ் இது ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. பெத்த அப்பா அப்படியே இருக்கார். இது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது, அவன் எப்படி ஒத்துக்குவான்? பெத்த மகனே அப்பா அப்பாவை காலை பிடிச்சிக்கோ இது பண்ணணும்னு பார்க்குறாங்க.
மணிரத்னமும் மணிரத்னமும் அப்செட்ல இருக்காராம்,
ஆமாம், அவருக்கு கொண்டு கமலஹாசனால் பலருக்கு வந்து தெரு பல பேர் தெருவுக்கு வந்துடுவாங்க. தவிர கமலஹாசனால் நீங்கள் ஒரு நாலு லிஸ்ட்டு சொல்லுங்கள். kamallahassan படம் தயாரித்தார், இந்த பங்களா பார்த்துருக்கீங்களா? வள வளசரவாக்கத்தில் இவ்வளோ பெரிய பங்களா ஒரு மனுஷன் கட்ட முடியுமா? kamal படத்தை இருபது வருஷத்துக்கு முன்னாடி தயாரித்து அவர் கட்டினது. இந்த பில்டிங் பார்த்தீங்களா, இது kamal படத்தில் வந்த லாபத்தில் கட்டினதுன்னு எவனா ரெண்டு பேரும் காட்டு. நாலு பிச்சைக்காரனை வேணால் காட்டலாம். இந்த படுத்திருக்கான் பாருங்கள், பொத்திக்கிற போர்வை இல்லாமல் ஒரு ஒரு மாதமாக குளிக்காமல் ஒரு வேளை சோறு கிடைக்குமான்னு.
கமல்னால அழிஞ்சு போனவர்.
இவர் வந்து kamallahassan படத்தோட ப்ரொடியூசர்னு சொல்லலாம், காட்டலாம். இப்படி பத்து பேரை காட்டலாம் விரல் வீட்டில். வேணா கமலஹாசனோட வாழ்ந்தவர்கள் யாராவது காட்டுங்க அப்படின்னா கமலஹாசனை வேணால் காட்டலாம்.
சரி, இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.